கொட்டிக்கலாம், போட்டுக்கலாம். சோடா கொஞ்சம் மைதா மாவு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி வச்சுக்கலாம். இல்லாமல் கொஞ்சம் நல்லா கலக்கி வச்சுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜுக்கு இந்த மாதிரி க கரைச்சி வச்சா நல்லாயிருக்கும். நல்லா கரெக்டாக பஞ்சு போல் அந்த இனிப்பு போண்டா இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். டைம்லாம் கிடையாது. நம்ம எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து சுட்டு எடுத்துக்கலாம். கையாலையும் உருண்டை போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்பூன் வச்சு போட்டுக்கலாம். குழிக்கரண்டியால் ஒரு ஒவ்வொரு கரண்டி ஊற்றினா சூப்பராக வரும். அடுத்து பார்க்கலாம். உருண்டை சுட்டலாம். ஒவ்வொரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். தான் டீ கடை போண்டா, டீ கடை போண்டா தயார். போண்டா தயார்.